தமிழகத்தில் அதிகரித்து வரும் விஷ காய்ச்சல்களை கட்டுப்படுத்தாமல் தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த சில நாட்களாக டெங்கு, மலேரியா, ஃப்ளூ போன்ற விஷ காய்ச்சல்களால் பாதிக்கப்படுபவர்கள் எண்ணிக்கை நாள்தோறும் ஐந்தாயிரத்தை கடந்துள்ளதாக நாளிதழ்களில் செய்தி வருவதை அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னையில் பரவும் வைரஸ் காய்ச்சலால் குழந்தைகள், முதியவர்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைகளில் வருவதாகவும், மழைக்காலங்களில் பரவக்கூடிய இதுபோன்ற நோய்கள் இப்போதே பல்வேறு மாவட்டங்களில் மக்களை தாக்க தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நோயாளிகள் படையெடுத்து வருவதால் பல அரசு மருத்துவமனைகள் நிரம்பி வழிவதாகவும், நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும், போதுமான மருந்துகள் மருத்துவமனைகளில் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தேவையான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை அனைத்து அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு வழங்க வேண்டும். தமிழகம் முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து அப்பாவி மக்களின் உயிரை காக்க முதலமைச்சர் காக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.